கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருடைய நாள், மனமகிழ்ச்சி நாள், ஞாயிற்றுக்கிழமை 3/8/2025. இந்த நல்ல நாளுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். For the Son of Man came to seek and to save what was lost. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலே, இந்த புதிய நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. நம்முடைய ஆண்டவர் இழந்து போன மனுக்குலத்தை, இழந்து போன மனிதனுடைய உறவை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளும்படியாய் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதை இழந்து போய் நிற்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்திருக்கிறீர்களா? நிம்மதியை இழந்திருக்கிறீர்களா? பொருளாதாரத்தை இழந்திருக்கிறீர்களா? குடும்ப ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறீர்களா? சரீர சுகத்தை இழந்திருக்கிறீர்களா? இல்லாவிட்டால் நேசித்த மனிதர்களுடைய அன்பை இவ்வுலக வாழ்க்கையை விட்டு இழந்து போயிருக்கிறீர்களா? எதை இழந்து போயிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அவை எல்லாவற்றையும் திரும்ப தருவாராக. யோபுடைய வாழ்க்கையில் அவனுடைய 7000 மாடுகள், 3000 ஒட்டகம், 500 ஏறு மாடு, 500 கழுதைகள், 10 பிள்ளைகள் எல்லாம் இழந்திருந்த பொழுதிலும் யோபு தன்னுடைய உதடுகளினால் பாவம் செய்யவில்லை, தன் தேவனை பற்றி குறை சொல்லவில்லை. யோபு 42:10 யோபு தன் சிநேகிதற்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றி அவனுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். After Job had prayed for his friends, the Lord made him prosperous again and gave him twice as much as he had before. இழந்து போனதை திருப்பிக் கொண்டான். 1 சாமுவேல் 30:8 தாவீது தன்னுடைய ஆடு, மாடு, மிருக ஜீவன்கள், மனைவி, பிள்ளைகள், தன்னோடு கூட வேலைக்கு வந்த அத்தனை மக்களுடையும் இழந்து போன நிலைமையில் நிற்கும் பொழுது கர்த்தரிடத்தில் கேட்கிறான், நான் அந்த தண்டை பின்தொடரவா? கர்த்தர் திருப்பிக் கொள்வா என்று சொல்கிறார். அதே போல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பாராக. பிதாவே, இந்த நல்ல நாளிலும் இந்த ஜெபத்தினோடு கூட கேட்கிற இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் எதெல்லாம் இழந்தாங்களோ, சரீர சுகம், அன்பு, பொருளாதாரம், இதை இழந்தவைகளை திருப்ப கட்டளையிட இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ். வாட்ஸ்அப் 9345353730. ஆமென். ஒருவேளை இதே யூடியூப் வீடியோவில் அதிகமாய் இந்த ரிலேட்டட் வீடியோஸில் லிங்க் பண்ணியிருப்போம். அதில் வசனத்தை ஆழமாய் கேளுங்கள். ஆமென்.